கரூரில் நடந்த துயர சம்பவம் குறித்தான வழக்கு இன்று விசாரணைக்கு தொடங்கியுள்ளது. விஜய் பிரச்சாரம் செய்தது மாநில சாலையா தேசிய நெடுஞ்சாலையா, எப்படி அனுமதி அளித்தீர்கள் என நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்கின்றனர். கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பான ஏழு பொதுநல வழக்குகளும் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் இன்று விசாரணைக்கு தொடங்கியிருக்கிறது. விஜய் பிரச்சாரம் செய்தது தேசிய நெடுஞ்சாலை அல்ல என தமிழ்நாடு அரசு தரப்பு வாதம் தெரிவித்திருக்கிறது. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் குறித்த வழக்கு விசாரணை இன்று தொடங்கியிருக்கிறது. கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்தின் வழக்கு இன்று விசாரணைக்கு வந்துள்ளது. அரசு பாதுகாப்பு அமைப்பு முறையாக செயல்பட வேண்டும் என நீதிபதிகள் கருத்து தெரிவித்திருக்கின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை அருண்குமார் வழங்க கேட்கலாம். அருண்குமார் வணக்கம், விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக முன்னதாக தெரிவித்தது போல நீதிபதிகள் தொடர்ந்து பல்வேறு கேள்விகளை வந்து முன்வச்சிட்டு இருக்காங்க. இதுல வந்து விதிமுறைகள் எவ்வாறு வந்து வழங்கப்பட்டிருக்கு, விதிமுறைகள் அடிப்படையில என்ன மாதிரியான அடிப்படையான வசதிகள் அங்க செய்யப்பட்டிருக்கு என்பன குறித்துதான் பல்வேறு கேள்விகளானது அரசு தரப்பிலும் சரி கட்சிக்காரர்களும் சரி அந்த எழுப்பக்கூடிய சூழல் நம்மால் பார்க்க முடியுது. அரசு தரப்பு இதற்கான விளக்கங்களையும் வந்து வழங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த வேலுச்சாமிபுரத்துல நான் ஒதுக்கிய இடங்கள் இந்த இடங்கள் தான் அப்படிங்கிறத அவங்க தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அளவிற்கான கூட்டமே வரும் எனும் என்பது குறித்து தான் அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் தெரிவித்ததாகவும் தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதனை கடந்து இதனை கடந்து ஒரு கூட்டம் அதிகரித்து விட்டதும் வந்து ஒரு பிரச்சனைக்கான காரணமாக கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் காலதாமதம், அதாவது மூன்று மணிக்குள் அவர் வந்து அனுமதியானது வழங்கப்பட்டது. மூன்று மணிக்குள் அந்த நிகழ்ச்சியை முடித்து விட்டு அவர் கிளம்பிடணும் அப்படிங்கிறது தான் அவங்க சொல்லக்கூடிய அனுமதி வழங்கப்பட்டதற்கான வரைமுறை. ஆனா அவர் வரக்கூடிய நேரமே ஏழு மணி ஆகிடுச்சு. அதனால கூட்டமானது அதிகரித்து விட்டது. அந்த சனிக்கிழமை என்பதால அனை அனைவரும் வந்து அந்த வேலைகளை முடித்துவிட்டு வரக்கூடியவர்களும் வந்து அந்த கூட்டத்துல இருப்பதன் காரணமாக கூட்டம் வந்து அதிகப்படியாக ஆகிவிட்டது. கட்டுக்கிடமான கூட்டமானது வந்துருச்சு அப்படின்னு தான் அரசு தற்போது தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு வழக்காக இருக்கிறது, சிபிஐ விசாரணை வந்து வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொதுநல வழக்கு ஒரு ஏழு வழக்குகள், அதுவும் ஒரு சில வழக்குகள் இருக்கு. அந்த வழக்கின் அடிப்படையில நீதிபதி கேட்கக்கூடிய கேள்விக்கு அந்த பொதுநல வழக்குக்கு அரசு தரப்பு சிபிஐ விசாரணையானது வேண்டாத ஒன்றாகத்தான் அவர்கள் வந்து தெரிவிக்கிறார்கள். ஏனென்றால் சிபிஐ விசாரணை என்பது தேவையில்லை என்று அதற்கு எதிர்ப்பும் வந்து தற்போது அரசு தரப்பானது கொடுத்திருக்கிறார்கள். இதுபோன்று ஒவ்வொரு வழக்குகளாக தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடியது.
கரூர் விவகாரம் தொடர்பாக நீதிமன்றத்தில் என்ன மாதிரியான ஆவணங்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது அருண்குமார்?
ஆஹ் நிச்சயமாக அதாவது அனைத்து தொலைக்காட்சிகளும் சரி, அனைத்து சோசியல் மீடியா அனைத்திலுமே தற்போது அந்த காட்சிகளானது பகிரப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு ஊடகங்களும் ஒரு விதமான காட்சிகளும், அதுபோல சமூக வலைதளங்கள்ல பல்வேறு காட்சிகள் வந்து தற்போது பரவி வருகிற சூழலை வந்து நம்ம பார்க்க முடிகிறது. இந்த மாதிரி ஒரு கட்டங்கள்ல முழுமையாக, அதாவது ஏற்கனவே அவர்கள் அனுமதி வழங்கிய அந்த உறுதிமொழி, அந்த ஆவணங்களை தற்போது அவர்கள் வந்து கொண்டு சென்றிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அங்க இருக்கக்கூடிய காட்சிகளுடன் முழுமையாக பிரதானமாக அந்த காட்சியின் அடிப்படையிலும் புகைப்படங்கள் அடிப்படையிலும் தற்போது அவர்கள் வந்து சேகரித்திருக்கிறார்கள். அரசு தரப்பு சேகரித்திருக்கிறார்கள். ஏற்கனவே ஆஹ் செய்தி தொடர்பாளர், தமிழக அரசுடைய செய்தி தொடர்பாளர் அமுதா அவர்கள் ஏற்கனவே ஒரு செய்தியாளர் சந்திப்பில் பல்வேறு காட்சிகளை வந்து அவங்க வந்து காமிச்சிருந்தாங்க. அதன் அடிப்படையில் இங்கு வந்து என்ன மாதிரியான சம்பவம் நிகழ்ந்திருக்கின்றன, எது போன்ற காட்சி அமைப்புகள் இருக்கின்றன, எவ்வாறு அது நிகழ்ந்திருக்கும் என்பதை குறித்து அவர் திட்டவட்டமாக செய்தியாளர் சந்திப்பில் அவர் தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் தற்போது அந்த காட்சிகள் முழுமையாக நீதிமன்ற நீதிபதிகள் வந்து சமர்ப்பிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. அந்த அடிப்படையில் நீதிபதிகள் முழுமையாக அந்த காட்சிகளை வந்து பார்வையிட்டு எவ்வாறு நிகழ்ந்திருக்கிறது, அதற்கான காரணங்கள் என்ன, அதற்கான முகாந்திரம் என்னவாக இருக்கும் என்பது குறித்து அவர்கள் வந்து ஆய்வு செய்வதற்காகவும், அவர்கள் வந்து விசாரணை வந்து அடுத்த கட்டத்துக்கு நடந்து செல்வதற்கும் அந்த காட்சிகள் முழுமையாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. என்றால் ஒவ்வொரு காட்சியும் வந்து ஒவ்வொரு விதமான ஒரு சூழலை வந்து அங்க இருக்கக்கூடிய நிகழ்வை வந்து சொல்லக்கூடிய ஒரு விதமாக இருக்கிறது. ஏனென்றால் விஜய் அவர்கள் பேசும் பொழுது அப்போது வந்து எந்த விதமான கூட்ட நெரிசலும் இல்லை, அவர் கலந்து செல்லும் பொழுதுதான் கூட்ட நெரிசல் ஏற்பட்டதாக ஒரு தரப்பு தெரிவிக்கின்றன. அதே போல விஜய் பேசிக் கொண்டிருக்கும் போது நெரிசல் ஏற்பட்டு அப்பொழுது ஒரு சிலர் வந்து உயிரிழந்து விட்டதாகவும் அதை வந்து பொருட்படுத்தாமல் கண்டுகொள்ளாமல் விஜய் அவர்கள் தொடர்ந்து பேசிவிட்டு அதன் பிறகு புறப்பட்டு சென்றதாகவும் ஒரு இன்னொரு தரப்பு ஆனது கருத்து தெரிவிக்கிறார்கள். இந்த மாதிரி ஒரு சூழல்ல ஒவ்வொரு காட்சிகளும் ஒவ்வொரு விதமாக இருக்கின்றன. அதன் அடிப்படையில் தற்போது விஜய் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இறந்த இறந்த சடலங்களை கொண்டு செல்வது போல காட்சிகளும் வந்து தற்போது சமூக வலைதளங்களில் வந்து பரவி கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. இதன் அடிப்படையில் அனைத்து காட்சிகளும் அரசு தரப்பின் சார்பாக அங்கு வந்து கொடுக்கப்பட்டு நீதிபதிகள் அதனை முழுமையாக பார்வையிட்ட பிறகு விசாரணையானது தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது.
பொதுமக்களின் உயிரை பாதுகாப்பது அரசின் கடமை அப்படின்னு நீதிபதிகள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த கருத்து அரசு தரப்புக்கு பின்னடைவா பார்க்கப்படுகிறதா?
ஆஹ் நீங்க சொன்னது போல, ஆஹ் ஏன்னா எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அவங்க தெளிவா நீதிபதிகள் சொன்னது என்னன்னா, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி பொதுமக்களுடைய பாதுகாப்பு தான் வந்து பிரதானம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் அவங்க அதை தெரிவிச்சிருக்காங்க. எந்த கட்சிக்கு வந்து நம்ம பாதுகாப்பு கொடுத்தாலும் சரி, ஆஹ் அது வந்து பாதுகாக்க வேண்டியது அரசினுடைய கடமை என்பது வந்து ஒரு பின்னடைவாகத்தான் பார்க்கப்படுது. எந்த கட்சி அவர்கள் வந்து எந்த நேரத்தில் வந்தார்கள், எந்த முறையான அனுமதிகள் வந்து வழங்கப்பட்டது என்பது ஒரு புறம் இருந்தாலும், இந்த நேரத்துல காவல்துறை என்ன செய்து கொண்டிருந்தார்கள், அந்த பாதுகாப்பை வந்து எவ்வாறு வந்து உறுதி செய்யல, ஏன் வந்து அந்த பாதுகாப்பு வந்து ஒரு குறைபாடுகள் ஏற்பட்டிருக்கு என்பதற்கான ஒரு கேள்விதான் இந்த கேள்வி. அப்படிங்கிற பட்சத்துல அது அரசு தரப்புல ஒரு ஒரு அழுத்தமான ஒரு கேள்வியாகத்தான் இது இருக்கு. அதனால இது போன்ற ஒரு சூழல் வந்து காவல்துறை என்ன மாதிரியான விளக்கம் தர இருக்காங்க அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம ஏற்கனவே சொன்னது போல அனுமதி நேரம் என்பது ஒன்று, அவர்கள் வந்து கூட்டத்தை நடத்திய நேரம் என்பது ஒன்று. அப்படிங்கிற அடிப்படையில காவல்துறை ஏற்கனவே வந்து ஏடிஜி அவர்கள் ஏற்கனவே செய்தியாளர் சந்திப்புல தெளிவாக விஷயங்களை வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. ஏன்னா ஐநூறு காவலர்கள் வந்து பாதுகாப்பு பணியில நாங்க ஈடுபட்டிருக்கோம். இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்களை விட கூடுதலான காவலர்களை வந்து நாங்க பணியில் அமர்த்திருக்கோம். இது வந்து நாற்பதற்கு ஒரு காவலர் என்பது ஒரு அடிப்படையில் பார்த்தாலும் இது வந்து இருபதற்கு ஒரு காவலர் என்ற அடிப்படையில இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்து கூடியிருக்காங்க. அந்த அடிப்படையில தான் நாங்க வந்து காவலர்களை வந்து நியமிச்சிருந்தோம். அப்படிங்கிறப்ப காவல்துறை வந்து இதற்கு மேல் வந்து என்ன செய்வது என்று தெரியல. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய கூட்டங்கள் கட்டுக்கடங்காமல் காவல்துறையுடைய பெயர்கள் பேச்சை வந்து கேட்கல. அதே போல அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்தவர்களும் டிஎஸ்பி சொன்ன வார்த்தைகளை கேட்கல அப்படிங்கிறது ஏற்கனவே தெரிவிச்சிருக்காங்க. அந்த பதிலைத்தான் தற்போது இங்க இருக்கக்கூடிய அரசு தரப்பும் வந்து தெரிவிக்கிறாங்க. அப்படின்றப்ப வாதமானது நடந்து கொண்டிருக்கின்றன. வரும் நேரங்கள்ல இன்னும் என்ன மாதிரியான கேள்வி இருக்கும், நீதிபதிகள் என்ன மாதிரியான கேள்வியில எழுப்பியிருக்கிறாங்க என்பது வரக்கூடிய நேரங்கள். ஏன்னா அவங்க சொன்ன வார்த்தை கட்சி சாராமல் கட்சி சாராமல் மக்கள் வந்து பாதுகாப்புதான் பிரதானம் வந்து.
கூட்ட நெரிசலுக்கு விஜய் தாமதமா வந்ததுதான் காரணம் அப்படின்னு சொல்ற இந்த நேரத்துல அரசு தரப்பு விளக்கம் ஏதே ஏதேனும் அளித்திருக்கிறார்களா? தவெக வழக்கறிஞர்கள் ஏதேனும் விளக்கம் அளித்திருக்கின்றனா?
நிச்சயமா. ஏன்னா இப்போ இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததுக்கு ஒரு பிரதான காரணம் என்பது நேர காலதாமதம் அப்படிங்கிறது. ஏன்னா அவங்க மதிய நேரத்துல அவர் வந்திருந்தா கூட்டம் எவ்வளவு கூட்டம் இருப்பது வாய்ப்பு இல்லை, ஒரு பத்தாயிரத்துக்குள்ளதான் கூட்டம் இருந்ததாகத்தான் அங்க இருக்கக்கூடிய ரிப்போர்ட்டும் சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் காவல்துறையுடைய அந்த கணக்கெடுப்பின்படி பிற்பகல் வரை ஒன்றும் பெரிய அதிக அளவுதான் கூட்டம் இல்லை, ஒரு பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட கூட்டம் தான் இருந்துச்சு. சனிக்கிழமை கரூரை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது அந்த வார சம்பளம் கொடுக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்றப்போ அந்த வார சம்பளத்தை எல்லாம் வாங்கிட்டு அந்த கூட்டம் முழுமையாக அங்க விஜய் பார்ப்பதற்காக வந்ததுனால இரட்டிப்பான கூட்டமானது ஏற்பட்டு விட்டுச்சு. ஏன்னா அவர் ஒரு நாலு மணிக்கு முடிச்சுட்டு அவர் கிளம்பியிருந்தாலும் கூட இந்த அளவுக்கான ஒரு அசம்பாவிதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிதான் போலீஸ் தரப்புலும் சரி தமிழக அரசு தரப்புலும் சரி தொடர்ந்து அந்த வந்து குற்றச்சாட்டுகளை வந்து முன் வச்சிட்டு இருக்காங்க.
இந்த மாதிரி ஒரு சூழல்ல அவர் வந்து வந்தது ஏழு மணி ஏழு மணிக்கு மேல அப்படின்றப்போ விபரீதம் ஏற்படுவதற்கான சாத்தியம் அந்த காலதாமதத்தால் தான் ஏற்பட்டது அப்படிங்கிறது அரசு தரப்புல சொல்லக்கூடிய ஒரு ஒரு காரணமாக இருக்கு. அந்த அடிப்படையில் தான் தற்போது நீதிபதிகள்கிட்ட வந்து அரசு தரப்பு இந்த காரணங்களை வந்து முன்வைக்கிறாங்க. இன்னும் வந்து அந்த தவெக சேர்ந்த அந்த வழக்கறிஞர்கள் என்ன மாதிரியான இதற்கான பதில் விளக்கம் தெரிவிக்க போறாங்க அப்படின்னு வரக்கூடிய நேரங்கள்ல பார்க்கலாம்.
கூட்டம் அதிகமானதற்கான காரணம் என்ன அப்படின்றது பத்தின விளக்கம் ஏதேனும் அளிச்சிருக்காங்களா?
இது ஏற்கனவே காவல்துறையிடம் அனுமதி வந்து கேட்கும்போது அந்த கரூர் மாவட்ட செயலாளரும் சரி, அதற்கு பிறகு பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து புஸ்ஸி ஆனந்த் இருவரும் வந்து ஏற்கனவே காவல்துறை கரூர் மாவட்ட காவல்துறையிடம் அவங்க வந்து அனுமதி கேட்கும்போது சுமார் ஒரு பத்தாயிரம் பேர் வருவாங்க அப்படிங்கிறது எங்களுடைய கணிப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பத்தாயிரத்திற்கான கூட்டம் சேருவதற்கான இடங்களை தான் அவங்க கேட்டிருந்தாங்க. முன்னதாக பார்க்கும்போது பார்க்கலாம், லைட் ஹவுஸ் பகுதியிலும் வந்து அவங்க அனுமதி கேட்டிருந்தாங்க. அது மட்டும் உழவு சந்தை பகுதியில் அனுமதி கேட்டிருந்தாங்க. இந்த ரெண்டு பகுதியும் வந்து பத்தாயிரம் கூட்டம் வந்து கூடுவதற்கான ஒரு ஏதுவான இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் காவல்துறை வேறு ஒரு இடத்தை வந்து தேர்வு செய்யணும்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய வேலுச்சாமிபுரம் பேருந்து நிலையம் அந்த இருக்கக்கூடிய சாலைகளை வந்து நீங்க எடுத்துக்கங்க, இந்த இடம் வந்து பத்தாயிரம் கூட்டங்களை வந்து கெப்பாசிட்டியான ஒரு இடம் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை பரிந்துரை செய்தாங்க. அதன் பிறகு வந்து தவெக சேர்ந்த நிர்வாகிகள் அதற்கு அனுமதியானது ஒப்புக்கொண்டு அனுமதி கையொப்பமும் எடுத்திருக்காங்க. இதன் அடிப்படையில் தான் அங்க வேலுச்சாமிபுரத்துல தவெக கூட்டம் போடுவதற்கு அனுமதியானது வழங்கப்பட்டது. இந்த மாதிரி ஒரு சூழல்ல அவர்கள் எதிர்பார்க்க, அதாவது பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு ஒரு கணி கணிச்சாங்க. ஆனா வந்து வந்த கூட்டமானது ஒரு இருபத்தி ஏழாயிரம் பேர் கூட்டம் வந்திருப்பதாக காவல்துறையினுடைய கணக்கெடுப்பின்படி தெரிய வருது. ஏனென்றால் இந்த காலதாமதம் தான், காலையில வருவாங்கன்னு சொல்லிட்டு இந்த காலதாமதம் ஏற்பட்டு ஏற்பட்டு இந்த வெயில்ல வந்து மக்கள் வந்து இருந்ததனுடைய காரணமாகத்தான் இந்த மாதிரியான சூழல் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அடிப்படையாக அந்த தண்ணீர் இல்லை. இருந்தால் அனைவரும் சொல்லக்கூடியது ஒரு நாலு மூணு மணி வரைக்கும் தண்ணீர் எங்களுக்கு கிடைச்சு, அதன் பிறகு தண்ணி இல்லை. அப்படிங்கிறப்ப அந்த தண்ணி இல்லாதே பெரிய பிரச்சனை. பார்த்துட்டு போயிடலாம், இப்போ வந்து வாரு இப்போ வந்து வாருன்னு பார்த்துட்டு போயிடலாம் நினைக்கும் போதுதான் இந்த பிரச்சனை ஏற்பட்டுச்சு. அது வந்து உள்ள இருந்தவங்க வெளியே வர முடியல, வெளியே இருந்தவங்க உள்ள போக முடியல அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்ததுனால்தான் முடியலங்கிறது தான் அந்த கூட்ட நெரிசலுக்கான காரணம். ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்திருந்தா இவ்வளவு கூட்டம் சேருவதற்கு வாய்ப்பு இல்லை. ஒரு இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பத்தாயிரம் இருந்து ஒரு பதினஞ்சாயிரம் மக்கள் இருந்திருப்பாங்க, வந்துட்டு அவங்க செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது ஒண்ணும். இன்னொன்னு, டிஎஸ்பி அவர்கள் ஏற்கனவே அறிவிச்ச மாதிரி, அதாவது கொஞ்சம் தூரத்துல ஒரு ஐநூறு மீட்டருக்கு அந்தாண்ட நீங்க பேசிருங்க, ஏன்னா கூட்டம் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி டிஎஸ்பி தெரிவிச்சதாகவும், ஆனா அந்த பேச்சை வந்து அந்த ஏற்பாட்டாளர்களும் சரி விஜய் தரப்பும் பொதுச் செயலாளர்களும் வந்து கேட்காதனால நாங்க வந்து அந்த இடத்துல இந்த உரிய இடத்துல தான் நாங்க பேசுவோம், எங்க இடத்துல வந்து எங்க அனுமதி கொடுத்தீங்களோ அந்த இடத்துல தான் நாங்க பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு அடமாண்டா சொன்ன இடத்திற்காக வந்தது காரணமாகத்தான் அந்த கூட்ட நெரிசல் அதிகரித்ததுக்கான காரணம். இல்லைன்னா நாங்க சொன்ன இடத்துல நின்று இருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காதுன்னு சொல்லிட்டு தான் காவல்துறை தரப்புல தெரிவிக்கிறாங்க. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது போலீசார் முழுக்க முழுக்க விஜய் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்தும் அவர்கள் வந்து சொன்ன பேச்சை கேட்கல, அதாவது காவல்துறை சொன்ன பேச்சை கேட்டிருந்தா இந்த பிரச்சனை இல்லைங்கிறது தான் அவங்க சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கு.
பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு வழங்குவது தொடர்பாக நீதிமன்றம் ஏதேனும் உத்தரவு பிறப்பித்திருக்கிறதா?
அந்த ஏழு வழக்குகள்ல இந்த இழப்பீடு தொடர்பான வழக்கும் வந்து இருக்கு, ஒவ்வொன்றா விசாரிச்சுட்டு இருக்காங்க. இந்த அடிப்படையில் பார்க்கும்போது ஏற்கனவே தமிழக அரசு முதலமைச்சர் நிவாரண நிதியிலிருந்து அவர்களுக்கு தலா இறந்தவர்களுக்கு தலா பத்து லட்சமும் காயமடைந்தவர்களுக்கு தலா ஒரு லட்சம் அறிவிச்சிருந்தாங்க. அந்த அறிவிப்பின்படி அன்று அன்று மாலையே வந்து அவருக்கான தொகையும் வந்து கொடுத்துட்டாங்க. அதனால இன்னும் மேலும் என்ன மாதிரியான இழப்பீடுகளை கோரியிருக்காங்க அப்படிங்கிறது வரக்கூடிய வழக்குகளை தொடர்ந்து பார்க்க முடியும். ஏனென்றால் அந்த வழக்கின் அடிப்படையில் எவ்வளவு தொகை அவர்கள் கேட்கிறார்கள், என்ன மாதிரியான அந்த கேள்விகளானது இருக்கு, எதற்காக அந்த தொகைகள் வந்து வழங்கப்பட வேண்டும், இல்லை வந்து தவெக தரப்புல வந்து ஏற்கனவே அவர்களும் வந்து இருபது லட்சம் கட்சி சார்பில் வந்து அறிவிச்சிருக்காங்க. அறிவிச்சு அந்த தொகை ஏதாவது கட்சி சார்ந்து இருக்கக்கூடிய நிவாரணங்கள் ஏதாவது பெறுவதற்கான கேள்விகள் இருக்கா, அரசு சார்ந்து இருக்கக்கூடிய நிவாரண தொகையை அதிகரித்து கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்விகள் இருக்கா என்பது குறித்தும் நீதிபதிக்கு வரக்கூடிய நேரங்கள்ல தெரிவிப்பாங்க.
இந்த விவகாரத்தில் சிபிஐ விசாரிப்பது தொடர்பாக நீதிபதிகள் ஏதேனும் கருத்து தெரிவித்திருக்கின்றன?
ஏற்கனவே சொன்னது போல தமிழக அரசு முதல் நாள் நான் உடனடியாக அங்கு நள்ளிரவு தமிழகம் முழுவதும் சரி அங்கு இருக்கக்கூடிய உயர்மட்ட அதிகாரிகள் வந்து கூட்டமானது சட்ட தலைமைச் செயலகத்தில் நடைபெற்றது. அந்த தலைமைச் செயலகத்தில் வந்து உடனடியாக ஒரு நபர் ஆணையத்தை வந்து அருணா ஜெகதீசனுடைய தலைமையிலான ஒரு நபர் ஆணையத்தை ஃபார்ம் பண்ணி தற்போது அவங்க அடுத்த நாள் வந்து அவங்க அவங்களுடைய பணியில் விசாரணைகளை வந்து தொடங்கிட்டாங்க. கரூருக்கு வந்து அடுத்த மறுநாளே வந்துட்டு அவங்க முழுமையாக அந்த பாதிக்கப்பட்ட இடம், அந்த பாதிக்கப்பட்ட நபர்கள், ஆஹ் நேரில் பார்த்தவர்கள் என அங்க இருக்கக்கூடிய அங்க சம்பந்தப்பட்ட வழக்குகளை முழுமையாக வந்து விசாரணை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்க நடந்த சம்பவம் எதன் காரணமாக நடைபெற்றது என்பது குறித்தும் அங்க இருக்கக்கூடிய நிகழ்வுகள் எவ்வாறு நடந்தது, அருகாமையில் இருக்கக்கூடிய வீடுகள், நேரில் பார்த்தவர்கள் என ஒவ்வொருவராக அவர்கள் வந்து விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த மாதிரி ஒரு சூழலையும் தவெக தலைவர்கள், அதாவது இரண்டாம் கட்ட தலைவர்கள் விஜய் தவிர்த்து பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் இவர்கள் மீது வழக்கானது பதிவு செய்யப்பட்டிருக்கு. பதிவு செய்யப்பட்டது மட்டும் இல்லாமல் அவர்களை வந்து கைது செய்வதற்கான தனிப்படைகளும் தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. அறிவித்து தற்போது அவர்களை தேடக்கூடிய வேலைகளும் வந்து நடைபெற்று இருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழல்ல தமிழக அரசு இன்னும் முழுமையான ஒரு ரிப்போர்ட்டை வந்து அவங்க தாக்கல் செய்யல. அந்த அதாவது ஒரு ஒரு நபர் ஆணையத்தினுடைய அறிக்கை வந்து எவ்வாறு வரப்போகிறது என்பது குறித்து வரும் வரும் காலங்களில் நம்ம பார்க்கலாம். அதற்குள் வந்து இன்னும் தமிழக அரசுடைய காவல்துறை அவருடைய விசாரணையும் வந்து முழுமையடையாத சூழல்ல சிபிஐ வழக்கு என்பது தமிழக அரசு கண்டிப்பாக வந்து அதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவிப்பார்கள். அந்த மாதிரி ஒரு சூழல் தான் இருக்கு. இதனை கடந்து நீதிபதிகள் எவ்வாறு அந்த கருத்தை வந்து தெரிவித்திருக்கிறார்கள், அது மட்டும் இல்லாமல் அந்த கருத்திற்கு அவர்கள் என்ன உத்தரவு பிறப்பிக்கப்படுகிறார்கள் என்பது வரும் நேரங்களில் பார்ப்போம்.
கரூர் விவகாரம் தொடர்பான வழக்கு விசாரணை இன்று தொடங்கியிருக்கிறது. இது குறித்த விவரங்களை வழங்கியதற்கு நன்றி அருண்குமார்.